ஏன்னா கைக்கே ஒன்றா உண்டு. ஸோ கைஸ், அப்போ பேக்கிலோடதாக்கும் தாமிரபரணி யாரை கேட்டீங்களா? அப்போ வலையெல்லாம் வச்சு அரிச்சு கொஞ்சம் மீன் பிடிச்சேன். இனி அதான் நம்ம சூண்டையில் கொடுத்து வயல் சைடு இட்டு விரால் பிடிச்ச போகிறோம் கைஸ். அப்போ மீன் பிடிச்ச இஷ்டம் உள்ளவையா நம்மளை வீடியோ நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கேன். அப்போ பாருங்க, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அப்போ இதாக்கு தான் பிடிச்ச சின்ன சின்ன மீன் வாங்கிட்டலாம். இதே இனி கொறுத்து நம்ம இனி வலிய விரால் பிடிச்ச போகிறோம் கைஸ். அப்போ பாருங்க, இனி வயல் சைடு வச்சு நம்ம ஒன்று காணலாம். மீன் பிடிச்ச போகிற இடம் இதுதான். அப்போ இதில் எக்கச்சக்கமான மீனൊക്കെ உண்டு. இது ஒரு குட்டை எங்கிட்டீங்களா உங்களுக்கு காட்டி தரேன். அப்போ இதுதான் ஸ்பாட்டு, இதுதான் ஸ்பாட்டு. அப்போ இங்கே எக்கச்சக்கமான மீனோட மீனൊക്കെ உண்டு. நம்ம என்னதான் பிடிச்சிட்டு வந்த அந்த மீனை சூண்டையில் கொறுத்து விராலுக்கு போயிட போகிறோம். விராலு கண்டிப்பாக அடிச்சுங்க. ஏன்னா நாங்கள் இங்கண்ட ஏற்கனவே மீன் பிடிச்சிருக்கேன். அதோட நான் இப்போ வீடியோ வர எடுக்கிறேன். ஸோ எனக்கு மீன் கண்டிப்பாக கிட்டும். எங்கே இந்த வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன் கைஸ். அப்போ இந்த விராலுக்கு நாங்கள் எப்படி சூண்டை இட போகிறோன்னா, முதல்ல ஒரு பாட்டில் எடுக்கணும். அதில் இந்த கங்கூஸை கொஞ்சம் நீளத்தை கட்டிட்டு மேலே சூண்டையை கட்டணும். அதுக்கு அதில் நம்ம நம்ம பிடிச்சணும் அந்த குட்டி மீனோலெல்லாம் கொறுத்துட்டா ஒரு ஆள் அடிச்சேன் கைஸ். அப்போ நான் உங்களுக்கு பருவாடி எல்லாத்தையும் காட்டி தரேன். அப்போ மறக்காத நேரே வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓகே, அப்போ கலாயுது.
அது போகுது இன்னொரு. ஆ, அப்படி இருக்கு.
அப்போ உங்களுக்கு மீனை எப்படி கொறுக்கணும் நான் சொல்லி தரேன். ஒரு சின்ன மீனை பிடிச்சணும், சின்ன லெவலு தலை வா உள்ளங்களை இது எப்படி பிடிச்சோம். இதுதான் நம்ம ஆற்றில் பிடிச்சோம் அந்த மீன்.
முதுகு முதுகு.
ஆ, முதுகு ஒரு ஆள் வழி காட்டுவார்.
பேக் தலைக்கு കുറച്ച് பேக்கிലായിട്ട്. ஆ
அப்படியே இந்த இடத்துல கொருவி கரெக்டு தானே?
ஆ, வேன் அதில் தூக்கி எறியாப்பா.
ஆ, கரெக்டாக இதே போல தான். அப்போ நம்ம இட போகிறோம் கை. ஒரு இறால் உண்டா இருந்து அந்த இடத்துல தான் ஒன்று நின்று. ஸோ கைஸ், இனி நம்ம இட போகிறது ரெண்டாவது இடத்துல நம்ம இனி அந்த சூண்டை இட போகிறோம். அப்போ ஒரு அண்ணன் சொல்லிட்டு போச்சு, அங்கே ஒரு குண்டுண்டா, அந்த குண்டில் இட்டா காரியமாக மீன் கிட்டுனாக்க அந்த அண்ணன் சொல்லிட்டு போச்சு. அப்போ இப்போ நம்ம அடுத்த சூண்டை அங்கே தான் இடம் போகிறோம் கைஸ். அந்த சைடு தான் இட போகிறோம். அப்போ நான் உங்களுக்கு இடமா காட்டி தரேன். இப்போ நான் எதுக்கு வந்தேன், நான் பைக் எடுக்க வந்தேன். கொஞ்சம் தூரம் நடந்து வரேன், பைக் இதாக இருக்கு. நம்ம வந்தது கிட்டயா டியூக் லேக் வந்தோம் கிட்டயா. நம்மளுக்கு டியூக் போய் இதாக இருக்காங்க. அப்போ நம்ம இப்போ எங்கே இட போகிறோம்னா அந்த சைடாக இட போகிறோம். ஸோ அங்கே நிறைய மீன் உண்டு நான் சொல்லுதுனே. அப்போ நம்ம இட்டு பார்ப்போம் கிட்டணும். ஏன்னா கண்டிப்பாக எனக்கு மீன் வேணும். எனக்கு தின்னோக்கு மீன் வேண்டாம். இந்த வீடியோ எங்கே தான் எனக்கு அப்லோட் பண்ண முடியும். இல்லைன்னா வெறுப்பாவேன் கைஸ், வெறுப்பாவேன். நான் இதுக்கு வண்டி எடுத்தோண்டு அங்கே போய் உங்களுக்கு ஸ்பாட்டில் இடமா காட்டி தரேன் கைஸ். போ.
கைஸ், இந்த ரெண்டாவது ஸ்பாட் ஒரு அண்ணன் எனக்கு சொல்லி வந்து அவர் இங்கே நிறைய மீன் உண்டு, அதே போல் வலிய மீன் எல்லாம் இந்த கைக்கு நீளத்தை விட வலுது. நாங்கள் சொன்னார், ஸ்லோப்பியாக இருந்தாலும் இந்த நீளம், விராலாக இருந்தாலும் இந்த நீளம். இந்த நீளம் கொஞ்சம் அரை மணிக்கூர் அதில் இருக்கேன், ஒன்றும் அடிச்சல. சிலமா கோர்த்து விட்டுட்டு போனாரானு தெரியல கைஸ். வளைக்க உடையக்காரன் வர உன்னை மர்கையா பண்ணுவோம் நம்ம. அப்புறம் அந்த அண்ணனை பேச்சை நம்பி பங்காளி ஒருத்தன் ஏற தோண்டுதான். எனக்கு மீன் கிட்டணும், வீடியோ அப்லோட் பண்ணணும். ஆற்றுலண்டு சும்மா மீன் பிடிச்சணும் தோணும் நினைக்கும். அது பாவம் உயிருக்கு போராடு. அது பூந்தி தானே ஒரு மீன், பூந்தி எல்லாம் கிடக்குது கைஸ். ஆனால் எங்களை விராலு தான் கிட்டல. ஒன்னங்கில கிட்டு மாதிரி ஒன்னங்கில வேணும். பிரியாணி கைஸ் கிட்டான் கண்டிப்பாக கிட்டியே தீரணும். மொத்தம் மூணு இடத்துல இட்டுருக்காங்க, ஒன்று ரெண்டு மூணு. இப்போ அடுத்து இற கொளுத்துட போகிறோம் கைஸ். நாங்கள் கிட்ட ஃபஸ்ட்டு ஸ்பாட்டுக்கு வந்திருக்கேன். எங்களை கடைசி நம்பிக்கை கண்டிப்பாக இதில் கிட்டணும், கிட்டும் கைஸ். ஒன்றை எடுக்க போகிறேன். ஒரு மையம் தான் அது.
இல்ல
கைஸ் யார் கிட்ட? நம்ம கிட்டேவா?
இது வேற சூண்டலே.
இது ரெண்டு சூண்டை தின்னு வச்சிருக்கு.
அது பாட்டில் அந்த அடக்கு.
இது வேற யாரோ ஏற்கனவே சூண்டை இட்டதுலயும் மாட்டி இருக்கு, இதுலயும் மாட்டி இருக்கு.
ஓ
நல்ல நீளம் உண்டு கைஸ். சக்சஸ்
ம்
கைஸ். இது அவஸ்தான் என்னன்னு தெரியுமா? நாங்க இட்ட மீன் தான் தின்னு இருக்கு. ஏற்கனவே மூணு சூண்டை கைஸ். நாங்க இட்டு இருக்க சூண்டையும் கிட்ட இருக்கு, வேற யாரும் இட்ட சூண்டையிலையும் சேர்த்தாங்க. ஆளு பயங்கர தீட்டி மன்னன் தோணுது வந்து இப்படி மாட்டிக்கிட்டே பங்கு.
எடு.
இது குக்கிடும். ஓ கொடியாருது.
அதுல வீட்டுல கூட ஒரு சிட்டி இட்டி விடு. அது ரெண்டு ஒரு சிட்டி அந்த பாட்டில் எடுத்து கொம்பர் ஒரு சிட்டி இட்டோ.
நம்ம இதை நினைச்சே பார்க்கல, இது சும்மா கிடக்குது நினைச்சு கைஸ். அப்போ அடுத்தது அடுத்த ஸ்பாட் ஒன்றானு தெரியாது. இந்த நீர் அதுக்கு கூடு கட்டி
இதுல இன்னும் விரால் உண்டு கேட்டியா?
என்ன தேடி இருக்கு?
இருல அதுல. விரட்டாது, அப்படியே பதுக்க தூக்கு. உண்டா இல்லையான்னு.
இருக்கு இருக்கு.
இப்படி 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 சூண்டை போட்டோம், சூண்டை போட்டோம், சூண்டை போட்டோம், சூண்டை போட்டோம்.
அடுத்தது.
அல்ல இல்லை, அங்க இட்டது எல்லாம் கொண்டு இதுல இட்டா.
அப்போ இதுதான் கைஸ் கிட்டுற மீன். ஏன்னா கைக்கே வண்ணம் உண்டு, பின்ன கேமராவில் சின்னதாக தெரியுது, ஆனால் நல்ல ஒரு வண்ணம் உள்ள மீன் கிட்டியாளா. அப்போ நாங்கள் மொத்தம் ஒரு ரெண்டு இடத்துல இட்டிருந்தோம். அப்போ இங்கேயும் அங்கே மாட்டு ஒரு ரெண்டு இடத்துல இட்டிருந்தான். அப்போ இங்கே மட்டும்தான் கிட்டுச்சு. அப்போ இதே போல் ரெண்டு மீன் உண்டு கிட்டியலா, ஒன்று இதாக இருக்குது. அப்போ ரெண்டும் ரெண்டும் நல்லா தரம் உண்டு. எப்படியும் ரெண்டு சேர்த்து வச்சாலும் ஒரு கிலோ வரை வரும். நல்ல தரம் உள்ள ஒரு மீன் கைஸ். அவன் எப்படியும் ட்ரிக்கோட சேர்த்து சாதிச்சான் கைஸ். அப்போ இதெல்லாம் ஒரு ட்ரிக்கு. அப்போ வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அப்போ உங்களுக்கு இன்னும் நான் கிளியராக காட்டி தரேன் மீனுக்கு வலிப்பம் எந்த அளவு இருக்குன்னு. அப்போ எங்களுக்கு எப்படியோ கிட்டுச்சு, லக்கு தான். அப்போ எப்படி இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுவேன். மீனுக்கு அளவு இதுதான் கைஸ். ஒரு லிட்டர் பாட்டிலுக்கு அளவு உண்டு. சேம் அதே ஹைட்டு அதே அளவு ஒரு லிட்டர் பாட்டிலு அது எத்தும். அவன் நல்ல ஒரு வலிப்பு உள்ள மீன் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இன்னொன்று அதுலேயும் கொஞ்சம் சின்னதாக கிட்டலாம் கைஸ். அப்போ கைஸ் நாங்கள் பிடிச்ச மீன் ஒரு வேளை சாதிச்சிட்டான். அப்போ நல்ல தரம் உள்ள மீன் உங்களுக்கு பார்த்தா தெரியும். அப்போ ஃபுல் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நம்புதேன். அப்போ உங்களுக்கு ஃபுல் வீடியோ வேணும்னா யூடியூப்பில் நம்மளை லிங்கு அந்த வீடியோக்கு லிங்கை நம்ம கமெண்டில் கொடுத்துருக்கேன். அப்போ கைஸ் அதில் போய் நிறைய போய் பாருங்க. அப்போ மீன் பிடிச்ச வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க கைஸ். ஏன்னா இதே போல் எக்கச்சக்கமான வீடியோ நான் அப்லோட் பண்ணுவேன். ஓகே கைஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.